9 பவர் எக்ஸ் ஈக்குவல் டு 81 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. ஏ 1, பி 2, சி 3, டி 4. மும்மூ ஒம்பது, அப்போ 3 பவர் 2 அப்படின்னு ஒன்பதை மாற்றி எழுதிக்க முடியும். Whole power x equal to 3 power 4 அப்படின்னு 81 மாற்றி எழுதிக்க முடியும். ஒம்பது ஒம்பது 81, அப்போ மும்மூ ஒம்பது மும்மூ ஒன்பது, நாலு வாட்டி மூணு வந்திருக்கு. அப்போ 3 பவர் 4ன்னு எழுதிக்கலாம். 3 power 2 whole power x அப்படின்றது a power m whole power n அப்படின்ற ஃபார்மேட்டில் இருக்குது. இதை ஏ பவர் எம்என் அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ 3 பவர் 2 எக்ஸ் அப்படின்னு எழுதிக்கலாம். 3 power 2 x equal to 3 power 4. அடிமானம் ரெண்டு சேமாக இருக்குது, மூன்றுன்னு இருக்குது. அப்போ அடுக்கு மட்டும் எடுத்துக்க முடியும். ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு 4. எக்ஸோட பெருக்கல் உள்ள ரெண்டு ஈக்குவலுக்கு அந்த போகிறப்ப வகுத்தல மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 4 பை 2, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. எக்ஸோட வேல்யூ 2. இவ்வளவு கஷ்டப்பட்டு போடணும்னு அவசியம் இல்லை. 81 9 இன்டு 9, அப்போ 9 பவர் 2ன்னு எழுதிக்க முடியும். 9 பவர் எக்ஸ் ஈக்குவல் டு 9 power 2. அப்போ அடிமானம் ரெண்டு சேமாக இருக்குது ஒன்பதுன்னு. அப்போ எக்ஸோட வேல்யூ 2 அப்படின்னு எழுதிடலாம். இந்த சம்மை எப்படி வேணாலும் போடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டு மெத்தடையும் போட்டு காமிச்சேன். ஈஸியான வழி எதுவோ அதையே தேர்ந்தெடுங்க. டைம் ரொம்ப முக்கியம் தேர்வுக்கு.